ஈஸியாக வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக இருக்கிறாங்கப்பா இவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்கள ஆனால் அந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு எவ்வளோ இருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ.
எம்டி பாக்ஸ் என்ன பார்த்து சொல்லு.
எம்டி பாக்ஸ்.
ஆ, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. ஆ, இப்போ அந்த பக்கம் கை காட்டு. இன்னொரு முறை வச்சு விடாது.
இன்னொரு முறை வத்தி போட்டு எடுத்து பாருங்க.
உள்ளே போயிடு, எட்டி பாரு. இப்போ எப்படி பார்க்குறேன்னு இது வைக்கிறேன். ஆ, சொல்லு.
இப்போ எப்படி எடுக்கிறீங்க பாக்குறேன்.
மேலே வச்சு. ஆ, போம்மா. ஆ, யோசி போ. திரும்பி பார்த்து என்னப்பா திரும்பி யோசி. ஆ ஆ, ஜன்னலாண்ட போய் குரலோடு. ஆ, அப்படியே ஸ்டார்ட்மா.
கமலா, அந்த வத்தி பாட்டி எடுத்து கொடுப்பா.
சொல்லுமா. ஸ்டார்ட். ஆ.
எவ்வளோ நேரம் அந்த வத்தி பட்டி எடுக்கிறான்னு தெரியலையே.
ஆ, ரவி கொடு. ரவி இந்தாயா வத்தி பட்டி. ஆ, சொல்லுமா.
அந்த பயம் இருக்கட்டும்டா.
இப்படி பிடி இப்படி பிடி. எங்கடா ஸ்டேரிங்க காணோம் அப்படின்னு கேளு.
ஏடா ஸ்டேரிங்க காணோம்?